திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது மனத்துணைநாதர் திருக்கோயில் TIRUVALIVALAM. காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் ஸ்தலங்கள் வரிசையில் நூத்தி இருபத்தி ஒன்னாவதாக இருக்கிற இந்த ஸ்தலம் TIRUVALIVALAM. இங்க இருக்கிற இறைவருடைய பேர் வந்து மனு மனத்துணைநாதர், இருதய கமலநாதர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அம்மனுடைய பேர் வந்து மாலையொன் கன்னி. இந்த ஸ்தலத்துக்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்று, திருஞான சம்பந்தருடைய பதிகங்கள் ரெண்டு, சுந்தர பெருமானுடைய பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் நான்கு பதிகங்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போறது? திருவாரூர்ல இருந்து தென்கிழக்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்கு. திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினம் போற சாலையில கீழ்வேலூர் அப்படிங்கிற ஒரு தலத்துல இருந்து கீழ்வேலூர்ல இருந்து திருத்துறைப்பூண்டி போற சாலையில பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்கு. சாலை ஓரத்திலேயே கோயில் இருக்கு. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில புலிவளம் மாவூர் வழியாக இந்த தலத்துக்கு வரலாம். ரெண்டுமே நல்ல பாதைகள் தான். கோயில் அமைப்பு பார்த்தோம்னா கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில்கள்ல இந்த தலத்து ஆலயமும் ஒண்ணு. வலியன் அப்படிங்கிற ஒரு கரி குருவி இந்த தலத்தை வலம் வந்து பூஜை செஞ்சதுனால TIRUVALIVALAM அப்படின்ற பேரு ஏற்பட்டது. ஒரு முகப்பு வாயில் நம்மளை வந்து வரவேற்குது. முகப்பு வாயிலுக்கு மேற்புறத்துல சுதையிலான ரிஷப வாகனத்துக்கு மேல அமர்ந்திருக்கிற SIVA பார்வதி, வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான், மூன்று வாகனத்துல விநாயகர், இவங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். உள்ளே நுழைஞ்சோம்னா தூண்களுடன் கூடிய முன் மண்டபம் இருக்கு. மண்டபத்துல கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் இருக்கு. அதுக்கு பின்னாடி உள்ள மூன்று நிலை கோபுரத்தை கடந்து உள்ள போனோம்னா நேர மூலவர் மனத்துணைநாதர் சந்நிதி இருக்கு. கட்டுமலை மேல சன்னதி அமைஞ்சிருக்கு. படிகள் ஏறி மண்டபத்தை அடைஞ்சோம்னா வலதுபுறம் தெற்கு நோக்கி AMBAL மாலையுன் கன்னி சன்னதி இருக்கு. மூலவர் இருதய கமலநாதர் சுயம்பு மூர்த்திகளாக கிழக்கு நோக்கி எழுந்தருளி காட்சி தர்றார். பிரகாரத்துல வலம்புரி விநாயகர், சுப்பிரமணியர், லட்சுமி, காசி விஸ்வநாதர், நவக்கிரகங்கள் ஆகிய சன்னதிகள் எல்லாம் இருக்கு. ஆலயத்தை சுற்றி நாலு புறமும் அக்காலத்துல அகழி இருந்தது அப்படிங்கிறது இந்த தலத்துக்கான தேவார பதிகங்களை பார்த்தோம்னா நமக்கு தெரியுது. பொழில் சூழ்ந்த வலிவலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது மூலமா நம்ம வந்து இந்த கோயிலை சுத்தி அகழிகள் இருந்தது அப்படின்னு நம்ம அறியலாம்.
இங்க இருக்கிற இறைவருக்கு ஏக சக்கரபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இந்த ஆலயத்துல இருக்கிற திருமால் ஏகச்சக்கர நாராயண பெருமாள் அப்படிங்கிற பெயரோட காட்சி தர்றார். சூரியனும் காரண ரிஷியும் இந்த தலத்து இறைவனை பூஜித்து பேர் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இந்த தலத்துக்கு தீர்த்தமான காரண ரிஷியின் பேரால காரண கங்கை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழ்ல பாடி இருக்காரு. திருப்புகழ்ல இந்த தலத்து முருகன் மேல ஒரு பாடல் இருக்கு. SIVA சன்னதிக்கு இடது பக்கமாக முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் நான்கு திருக்கரங்களோடையும் தன்னோட தேவியார் ரெண்டு பேரோடையும் நின்ற கோலத்துல கிழக்கு நோக்கி காட்சி தந்து அருள்றாங்க. இந்த ஸ்தலத்துடைய இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, தேவார்கள் தேவாரம் பாடுற ஓதுவார்கள் எல்லாமே எல்லாருமே தேவார பாடல் பாடுறதுக்கு முன்னாடி ஒரு திருப்பாடலோடு தான் வந்து தேவாரம் பாட ஆரம்பிப்பாங்க. தேவாரம் ஓதுறவங்க எல்லாரும் முதல் முறை முதலா ஓதுறது இந்த பாடல். பிடியதன்னுரு உமை கொளமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினான் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வளம் முறையிலேயே அப்படிங்கிற திருப்பாட்டு திருஞான சம்பந்தரால முதல் திருமுறையில இந்த தலத்து இறைவன் மேல பாடல் பெற்ற பதிகம். பூ இயல் புரிக்குழல் வரிசிலை நிகர்நுதல் அப்படின்று ஆரம்பிக்கிற பதிகத்துல அஞ்சாவது பாடலாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு நிகழ்ச்சியையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு வந்தனம் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பது நம்மளுடைய மரபு. அதன்படி கணபதியை வரி வர சொல்லி அருளினான் அப்படின்னு இந்த பாடல்ல வரும் கணபதியை தொழுது விட்டு தான் வந்து தேவாரம் பாட ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரர் தன்னோட பதிகத்துல அஞ்சாவது திருப்பாட்டுல சிறந்த இசைத்தமிழை பாடிய திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் அருள் செய்த பாடல்களை பெற்ற இறைவன் வலிவலத்தில் உள்ளான் அப்படின்னு அவர்கள் இருவரையும் சிறப்பித்து பாடி இருக்கார். அவர் சொல்றாரு, நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக் கரையனும் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்து உகப்பானை தொண்டனேன் அறியாமை அறிந்து கல்லியல் மனத்தை கசிவித்து கழலடி காட்டி என் கலைகளையும் அறுக்கும் வல்லியல் வானவர் வணங்க நின்றானை வழிவந்தனை வந்து கண்டேனே அப்படின்னு சுந்தரர் பாடியிருக்காரு. திருஞான SAMBANDAR உடைய பதிகம் நம்ம பார்த்தது வந்து கணபதி பாட்டு பாடியிருக்கிற அந்த பதிகத்துடைய ஆரம்ப முதல் பதிகம் பார்த்தோம்னா, பூவியல் புரிக்குழல் வரிசிலை நிகர்நுதல் ஏவியல் கணைப்பிணை எதிர்விழியும் அவையவள் மேவிய திருவுரு உடையவன் விரைமலர் மாவியல் பொழில்வலி வலமுறை இறையே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்துல இந்த தலத்து இறைவனையும் இறைவியையும் பாடி அருளி இருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த TIRUVALIVALAM வந்து இங்க இருக்கிற இறைவர் மனத்துணை நாதரையும் இறைவி மாலை புண்ணி கன்னி அம்மனையும் வணங்கி எல்லா அருளையும் இறைவன் இறைவி எல்லாருக்கும் அருள வணங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய SIVA ஐ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.